வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பாதிக்கப்பட்ட மாணவி எப்படி இருக்கிறார், அதிகாலை நாலு மணிக்கு தாமதமாக மீட்டது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் விளக்கம் தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கைதான மூணு பேர் மீது பல்வேறு வழக்கு இருக்குது ஏற்கனவே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கோவை மாணவி வன்கொடுமையில் வந்துட்டு முதல்ல அந்த பெண் மேலே தான் தவறு இருக்குது, நைட் நேரத்தில் ஏன் வெளில போகணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. முதல்ல அந்த பெண் மேலே தவறு, அதுக்கப்புறம் அந்த கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா அவன் மே அந்த பையன் மேலே தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் சர்ச்சை கருத்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவையில் மூணு பேரால் கூட்டு பாலியல் palathkaram செய்யப்பட்ட மாணவி தற்போது நலமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. மேலும் அந்த மாணவியை மீட்பதில் ஏன் தாமதம் என்பது குறித்தும் அவர் விளக்கம் அளிச்சிருக்காரு. கோவையில் விமான நிலையம் பின்புறம் உள்ள பிருந்தாவன் நகரில் கல்லூரி மாணவி தனது ஆண் நண்பருடன் கார்ல அமர்ந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ கடந்த ஞாயிற்றுக்கிழமை மது போதையில அந்த வழியா வந்த கார்த்திக் என்கிற காளீஸ்வரன், சதீஷ் என்கிற கருப்புசாமி, குணா என்கிற தவசி ஆகியோர் வந்து பார்த்தோம்னா ஆண் நண்பரை வந்து தாக்கிவிட்டு அந்த பெண்ணை தூக்கி கொண்டு போய் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த மூணு பேரையும் பிடிக்க ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்ட நிலையில நேற்று இரவு மூணு பேரும் போலீசாரால் துப்பாக்கியால் காலில் சுடப்பட்டு பிடிக்கப்பட்டிருக்காங்க. மூவரும் கோவை அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து கோவை மாநகர காவல் ஆணையர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோவையில மாணவியை கூட்டு palathkaram செய்த மூணு பேரும் துடியலூர் வெள்ளிக்கிணறு பகுதியில மறைந்திருப்பதை அறிந்து அங்கு போலீசார் சுற்றி வளைச்சாங்க. அப்போது இன்ஸ்பெக்டர் அவர் மூவரை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அருவாளால் வெட்டிட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓட வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போதான் போலீசார் தற்காப்புக்காக அவங்கள வந்து காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. இந்த விசாரணையில அவர்கள் மூவரும் கார்த்தி என்கிற காளீஸ்வரன், சதீஷ் என்கிற கருப்புசாமி, குணா என்கிற தவசி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதுல கார்த்தி, கருப்புசாமி ஆகியோர் சிவகங்கையை சேர்ந்தவங்க. பதினஞ்சு ஆண்டுகளாக கோவையில தங்கியிருக்கிறாங்க. தவசி என்கிற குணா வந்து மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி பகுதியை சேர்ந்தவர். இவரும் பத்து இருபது ஆண்டுகள்லாம் வந்து கோவையில இருந்து வந்துட்டு இருக்காரு. குற்றம் சாட்டப்பட்ட மூணு பேர் மீதும் நாலு அல்லது அஞ்சு வழக்குகள் பல்வேறு காவல் நிலையங்கள நிலுவையில் இருக்கு. ஏற்கனவே கிணற்றுக்கடவு பகுதியில நடந்த கொலை வழக்கு இவர்கள் மீது நிலுவையில் இருக்கு. கேசி சாவடியில அடிதடி வழக்கு, துடியலூர்ல பீளமேட்டில் வந்து திருட்டு வழக்குகளும் நிலுவையில் இருக்கு. சத்தியமங்கலத்துல திருட்டு வழக்குல கைதான மூவரும் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்களாக வெளியே ஜாமீன்ல இருந்துட்டு இருக்காங்க. அவங்க மூவரும் இருகூர்ல வசித்து வந்துட்டு இருக்காங்க. இருகூர்ல வீட்டுல மது அருந்திட்டு மது பாட்டில வாங்கி கொண்டு சம்பவ இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பெண் வந்து காரோட கண்ணாடியை வந்து அந்த கண்ணாடியை கல்லால உடைச்சிட்டு அந்த ஆண் நண்பரை அருவாளால தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பெண்ணை வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. மூவரும் திருமணம் ஆகாதவர்கள்லாம். இவர்களில் வந்து சதீஷ்ங்கிற கருப்புசாமிக்கு முப்பது வயசு, குணாங்கிற தவசிக்கு இருபது வயசு, கார்த்தி என்கிற காளீஸ்வரனுக்கு இருபத்தி ஒரு வயசு. இவங்கள காளீஸ்வரனும் கருப்புசாமி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களாமா. இவர்களது தூரத்து சொந்தம் தான் இந்த குணாங்கிறவரு. இந்த சம்பவம் யதார்த்தமா நடந்தது போல் தான் தெரியுது, திட்டமிட்டு நடந்தது போல் இப்போதைக்கு வரைக்கும் தெரியல அப்படின்னு சொல்லப்படுது. வழக்கு விசாரணையில தான் தெரிய வரும். கோயில் பாளையத்துல ஒரு வீட்டுல சாவி போட்டிருந்த இருசக்கர வாகனத்தை திருடி கொண்டு தான் இந்த சம்பவ இடத்துக்கே வந்திருந்திருக்காங்க. இந்த வாகனம் திருட்டு குறித்து கோவில் பாளையத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னூறு சிசிடிவி காட்சிகள் ஆராய்ந்ததுல தான் இவர்கள் குற்றவாளி என அடையாளம் கண்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கைது செய்யப்பட்டவர்களுடைய புகைப்படத்தை எந்த ஊடகங்களிலும் வெளியிட வேண்டாம். ஏன் அப்படின்னா அந்த குற்றவாளி வந்து அவங்க அடையாளம் பெண் அடையாளம் காட்டுவாங்க, அதுவரை அவங்களோட புகைப்படம் வெளியிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எதேச்சியா சம்பவ இடத்திற்கு மூவரும் வந்தபோது ஒரு கார் நிற்பதை பார்த்துட்டு இவங்க தான் இந்த காரியத்தை செஞ்சிருக்கிறாங்க. இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு டி, நூத்தி பதினெட்டு, முன்னூத்தி இருபத்தி நாலு, நூத்தி நாற்பது, முன்னூத்தி ஒன்பது, பதினெட்டு ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. வழக்கு பாதிக்கப்பட்ட பெண் நலமாக தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து பிசியோதெரபிஸ்டிக் கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. காளீஸ்வரனும் குப்புசாமியும் நீதிமன்றத்துல வழக்கை சந்தித்து வந்துட்டு இருக்காங்க. அவர்கள் கோர்ட்டுக்கு போன வருகை பதிவு இருக்கு. இவர்கள் மரம் வெட்டு வேலை, லேத் பண்ணின்னு கிடைக்கிற வேலையை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. நிரந்தரமா குறிப்பிட்டு சொல்லும்படியா இவர்கள் பணியாற்றல. இரவு பத்தே முக்கால்ல இருந்து பதினோரு மணிக்கு இந்த என்கவுண்டர் நடந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஞாயிற்றுக்கிழமை இரவு பிருந்தாவன் நகர் ப மெயின் ரோடு வர போலீஸ் பெட் பெட்ரோல் வாகனம் சென்றுள்ளது. பெட்ரோல் வாகனம் சென்றிருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவம் வந்து பத்தே முக்கால் மணிக்கு நடந்திருக்கு. எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கிடைத்த ஆதாரங்களையும் சிசிடிவி காட்சியில் கிடைத்த ஆதாரங்களையும் ஒப்பிடும்போது இந்த மூவர் தான் அப்படின்னு சொல்லி தெரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. கூலிப்படையினர் இவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா என்பதெல்லாம் இப்போதைக்கு தெரியல. இவர்கள் வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கும் போது தான் அதெல்லாம் தெரிய வரும். அந்த இடத்துல இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மதுபான பார் ஒன்று இருந்துச்சு. அது ஒரு பிரச்சனையெல்லாம் அந்த பார் மூடப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சம்பவம் நடந்தது பதினோரு மணி. அந்த பெண்ணை அதிகாலை நாலு மணிக்கு தான் காவல்துறை மீட்டது அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்தது பத்தே முக்கால் மணிக்கு. அந்த நான் நண்பர் வந்து பதினோரு இருபது மணிக்கு கட்டுப்பாடு அறைக்கு ஃபோன் செஞ்சாரு. அதாவது கட்டுப்பாட்டு அறைக்கு ஃபோன் செஞ்சாருன்னு ஒரு நியூஸ் ஒரு சேனல்ல சொல்றாங்க. இன்னொரு சேனல்ல வந்து அந்த பெண் வந்து நடந்து வரதை பார்த்துட்டு போலீஸ்க்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது என்னன்னு போக போக தான் தெரிய வரும். முதல்ல சென்னைக்கு ஃபோன் போகும். அங்கிருந்து சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு தகவல் வந்து பதினொன்று மணிக்கெல்லாம் வந்து சம்பவ இடத்துக்கு போலீசார் சென்றிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட இடத்துல ஒரு சிறியதாக ஒரு சுவர் இருந்துச்சு. அது இருட்டா இருந்ததுனால அதை வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லப்படுது. இருட்டா இருந்ததுனால அந்த போலீசார் பார்வைக்கு தெரியல. சுற்றி இருந்த கல்லூரிகள் அங்க அந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்த சுத்தி வந்து கல்லூரிகள் இருக்குமாமா. பக்கத்துல ஏர்போர்ட் இருக்கு. அந்த இடம் வந்து ரொம்ப அந்த லவ்வர்ஸ்லாம் மீட் பண்ற இடமாவும் ஒரு புதரு நிரம்பிய இடமாவும் அந்த இடம் வந்து சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த பெண் வந்து வெளியே வந்ததும் அங்க அவரை போலீசாரை மீட்டு கேஎம்ஸ் மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த காலியிடம் யாருடைய என்பது குறித்து வருவாய்த்துறையிடம் கேட்டு வந்துட்டு இருக்கோம். விமான நிலைய விரிவாக்கம் பணிக்கு அளவிடும் பணிகள் நடந்துள்ளதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தெளிவான விவரங்களுக்கு வருவாய்த்துறையினரிடம் தகவலை கொடுத்திருக்கிறோம். அந்த பெண்ணை மறைவான இடத்திற்கு நடக்க வச்சதே வந்து அழைத்து சென்றிருக்காங்க. காவல்துறை சார்பில் ஒரு செயலி இருக்குது. நாம் ஃபோன் கூட செய்ய தேவையில்ல. ஃபோனை வந்து மூன்று முறை வந்து ஷேக் செஞ்சாலே வந்து எஸ்ஓஎஸ் கா அப்படின்னு காவல் வந்து காவல் நிலையத்துக்கு சென்றுவிடும். நூறுக்கு கூட ஃபோன் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஃபோனை ஷேக் செஞ்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க.
இந்த நிலையில துப்பாக்கி சூட்டில் நடந்தது என்ன என்பது குறித்து கோவை மாநகர் காவல் நிலையம் ஆணையர்கள் செய்தியாளர்களிடம் விளக்கம் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாலியல் வன்கொடுமை சம்பந்தமா ஏழு தனிப்படைகள் அமைத்து பல்வேறு விதமான அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை திரட்டி குற்றவாளிகள் பற்றி அறிஞ்சோம். அதுக்கு பிறகுதான் அவர்கள் துடியலூர் வெள்ளிக்கிணறு பகுதியில தலைமறைவா வந்து அறிந்து இருக்க பிடிக்க முயன்றோம். அதுக்கு அப்போதுதான் வந்து அவர்கள் ஆயுதங்களை பயன்படுத்தி காவலர் ஒருவரை தாக்க முற்பட்டாங்க. அதனாலதான் வந்து போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தி மூன்று குற்றவாளிகளை கைது செஞ்சோம். இதுல சதீஷ், கார்த்திக் ஆகியோர் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர், குணாங்கிறவர் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். சதீஷ் மற்றும் கார்த்திக் ரெண்டு பேரும் சகோதரர்கள், குணா வந்து அவர்களுடைய உறவினர்கள். இவர்கள் பத்து வருடங்களுக்கு மேலாக இங்க இருக்கிற வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருந்துட்டு இருந்திருக்காங்க. இதுல வந்து ஒரு கொலை வழக்கு, கேஜிடி சாவடியில திருட்டு வழக்கு, துடியலூர் காவல் நிலையத்துல ஒரு திருட்டு வழக்கு உள்ளிட்ட நாலஞ்சு வழக்குங்க இவங்க மேல இருந்துட்டு இருக்கு. கடைசியா சத்தியமங்கலம் காவல் நிலையத்துல திருட்டு வழக்குல கைது செய்யப்பட்டு தடுப்பு காவல்ல தான் கடந்த முப்பது நாளா வெளியே இருந்துட்டு இருக்காங்க. இவர்கள் வேலை செய்யணுமான இருகூர்ல மது அருந்தி விட்டு சம்பவ இடத்திற்கு வந்து பாதிக்கப்பட்டவர்களை மிரட்டி அரிவாள் மற்றும் கற்களால தாக்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செஞ்சதுலதான் இவர்கள் தான் குற்றவாளிகள் என்பது தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆஹ் இது ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கும்போது உண்மை குற்றவாளிகளா யாரையோ பிடிச்சு தண்டிச்சிடலாம்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வளர்மதி அப்படிங்கிறவங்க சந்தேகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கல்லூரி மாணவி கூட்டி பாலியல் வன்கொடுமை உள்ளான சம்பவத்தை கண்டிச்சு அதிமுக மகளிர் அணி கோவை கலெக்டர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அதுல திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது, நாலாயிரத்தி நூத்தி ஐம்பது பெண்கள் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க என்று மாநில மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வளர்மதி அவர்கள் கடுமையாக விமர்சித்திருக்காங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் அறிவிப்பின் பேர்ல நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்துல மகளிர் அணி உறுப்பினர்கள் கருப்பு உடைகள் அணிந்து கண்மூடி அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினாங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் ரெண்டு இரவு கோவை விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள பிருந்தாவன் நகர் அருகே இருபது வயது கொண்ட தனியார் கல்லூரி மாணவி தனது நண்பனுடன் காரில் பேசிட்டு கொண்டிருந்தார். அப்போ வந்து மூன்று இளைஞர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து காரின் கண்ணாடிகளை உடைச்சி அந்த இளைஞரை தாக்கி மாணவி இழுத்து சென்றிருக்காங்க. அவர்கள் அருகில் உள்ள கோவில் புதர் பகுதியில மாணவியை வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அந்த முட்புதர்ல தூக்கி வீசி தப் வீசிட்டு அவங்க தப்பிச்சிட்டாங்க. மாணவி காப்பாற்றுங்கள் கதறி போதும் குற்றவாளிகள் அவளை வந்து விடாமல் துன்புறுத்தியதாக வந்து விவரங்கள் தெரிவிக்கிறாங்க. இளைஞன் போலீசாருக்கு வந்து புகார் கொடுத்ததும் போலீஸ் விரைந்து வந்து மாணவியை மீட்டு தனியார் மருத்துவமனையில சேர்த்தாங்க. இளைஞன் அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. வழக்குடைய தீவிரத்தால கோவை சிட்டி போலீசார் அவர்கள் வந்து ஏழு சிறப்பு குழுக்களை அமைச்சு குற்றவாளிகளை தேடியது. முன்னூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமரா காட்சிகளை சோதித்து குற்றவாளிகளை அடையாளம் கண்டது. நவம்பர் மூணாம் தேதி அதிகாலை துடியலூர் அருகே ஒளிந்திருந்த இடத்துல போலீஸ் அணுகிய போது குற்றவாளிகள் ஒரு அதிகாரியை தாக்கி தப்ப முயன்றிருக்காங்க. பதிலடியாக தனிப்படை போலீசார்களின் கால்களில் துப்பாக்கி சூடு நடத்தி கைது செஞ்சிருக்கிறாரு. குற்றவாளிகள் சதீஷ், குணா, கார்த்திக் இப்போது கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. போலீஸ் கூடுதல் விசாரணை நடத்தி வருகிறது. குற்றவாளிகள் மதுபானம் குடித்த நிலையில் இருந்ததாகவும் சம்பவ இடத்தில் அருகில் உள்ள டாஸ்மாக் கடை இருந்ததால் இது நடந்ததாகவும் கூறப்படுது. இதனைத் தொடர்ந்து குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுக்க உத்தரவிட்டுள்ளேன் என்று முதல்வர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. கோவை போலீஸ் கமிஷனர் அவர்கள் வந்து மாணவி அதிர்ச்சியில் இருக்காங்க. அவங்க வந்து குற்றவாளிகள் அடையாளம் காணவில்லை. அறுபது முகநூல் பக்கங்களை காட்டினோம், ஆனால் அடையாளம் இல்லை. இப்போது கோவை மெயின் லேபர் கிளஸ்டர்களை சோதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் அறிவிப்பின் பேர்ல கோவை கலெக்டர் அலுவலகம் முன் அதிமுக மகளிர் அணி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது. கருப்பு உடைகள் அணிந்து அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பிய உறுப்பினர்கள் பெண்கள் பாதுகாப்பின்மைக்கு முதல்வர் அவர்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. ஆர்ப்பாட்டத்தில் தலைமை தாங்கிய மாநில மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வளர்மதி அவர்கள் பேசையில, கோவையில கல்லூரி மாணவி இந்த மாதிரி செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களை வந்து முட்புதர்ல தூக்கி வீசி இருக்கிறாங்க. காப்பாற்றுங்கள் என்று கதறியும் கும்பல் அவரை விடாமல் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து மூணு குற்றவாளிகளை சுட்டு கைது செய்ததாக போலீசார் அவர்கள் கூறுகிறாங்க. ஆனா அவங்களை யாருக்கும் காட்டல, உண்மையான குற்றவாளிகளா இல்லது போலியானவர்களான்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருந்த போலீஸ் இப்போது இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆட்சியில நாலாயிரத்தி நூத்தி ஐம்பது குழந்தைகள் முதல் பெண்கள் வரை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கோவை தொழில் நகரம் விமான நிலையத்திற்கு அருகிலேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அதிர்ச்சி அளிக்கிறது. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து இந்த சம்பவத்தை பாஜக, என்டிகே போன்ற கட்சிகளும் கண்டித்துள்ளன. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மாநில அளவிலான போராட்டம் அறிவிச்சிருக்கிறாரு. கோவை சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகே கல்லூரி கல்லூரியில இந்த மாதிரி நடந்திருக்கிற ஒரு விஷயம் வந்து அதிமுக மகளிர் அணி கோவை கலெக்டர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு முன்னாள் அமைச்சருமான வளர்மதி அவர்கள் இதை வந்து கடுமையா வந்து விமர்சிச்சிருக்காங்க. இந்த கோவை மாணவி வன்கொடுமையில முதல்ல அந்த பெண் மீது தான் தவறு, ரெண்டாவது அந்த அழைச்சிட்டு போன பையன் மீது தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் சர்ச்சை கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாணவி மீது நடந்த பாலியல் வன்கொடுமை வழக்குல சம்பவம் வந்து பார்த்தோம்னா தமிழகத்தையே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. மூன்று குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட நிலையில இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் மாணவியின் மீதுதான் முதல் தவறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில படித்த ஒரு மாணவி தனது ஆண் நண்பருடன் கடந்த நவம்பர் ரெண்டாம் தேதி இரவு பீளமேடு விமான நிலையம் பின்புறம் உள்ள ஒரு காலி இடத்துல கார்ல வந்து பேசி கொண்டிருந்திருக்காங்க. அப்போதுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுல வந்து பார்த்தோன்னா ஆண் நண்பரை தாக்கி அவர் வந்து ரத்த வெள்ளத்துல சரிந்த நிலையில மாணவி வலுக்கட்டாயமாக மூணு பேர் கொண்ட கும்பல் பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பி ஓடியது. இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழகத்தை உலுக்கிய நிலையில் ஏழு தனிப்படைகள் அமைத்து காவல்துறையினர் குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்த சூழ்நிலையில கோ கோவை துடியலூர் அருகே பதுங்கியிருந்த மூணு குற்றவாளிகளையும் போலீசார் நேற்று சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. இந்த விவகாரம் தொடர்ந்து பேசு பொருளா இருந்த ஒரு நிலையில கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் குறித்து கருத்து தெரிவிக்கும் இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவி மீதுதான் முதல் தவறுன்னு சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, கோவை கூட்டு பாலியல் வன்கொடுமை குறித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கும் ஜேம்ஸ் வசந்தன் கோவை மாணவி விவகாரம் கோவை மா கோவை விமான நிலையத்தின் பின்புறம் இந்த கொடுமை நிகழ்ந்ததாக அந்த இடத்தை தொலைக்காட்சியில் காண்பித்த போது அந்த பெண் மீதும் அவளது ஆண் நண்பன் மீதும் கோபம் வந்தது.
பகலிலேயே ஆள் நடமாற்றமற்ற திகிலான அந்த இடத்திற்கு இரவு நேரத்துல அவர்கள் போனது தவறு. முதல்ல அந்த பெண் தவறு. இவர்கள் இவ்வளவு தனிமையான இடத்திற்கு எப்படி போகலாம்? பகல்ல ஊருக்கு நடுவுல தெருவுல நடந்து போகும்போதே கைபேசியை பிடுங்கி கொண்டு ஓடுவதும் கழுத்து சங்கிலி அறுத்து கொண்டு ஓடுவதும் சாதாரணமாகிவிட்ட இந்த காலத்துல இப்படி ஒரு இடத்துக்கு இரவுல எப்படி ஒருவருடன் செல்லலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காரு, அந்த பையன் மீதும் தவறு. அவ்வளவு தனிமையான இடத்துல இரவுல ஒரு பொண்ணை அழைச்சிட்டு போனா அவங்கள காப்பாற்றக்கூடிய திராணி இருக்கணும். நிச்சயமா அந்த இடத்தை இவங்க தான் இந்த இந்த பையன் தான் வந்து அவளுக்கு அறிமுகப்படுத்தி இருக்க முடியும். இப்போது அவள் இழந்ததை அவன் மீட்டு தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அடுத்தது என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மூன்று முட்டாள்களும் ஆளுக்கு மூன்று நிமிடங்கள் ஒரு அரைகுறை இன்பம் கிடைச்சிருக்கும். ஆனால் அவர்களது வாழ்க்கையே முடிந்து போனதல்லவா, இப்போது இனி அழுது பயனில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொள்வார்கள், மனம் நொந்து அழுவார்கள், பெற்றோரையும் மற்றோரையும் நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் குனியும் அவர்கள் இத்தலை எத்தனை ஆண்டுகள் போனாலும் நிமிராது. இது போன்ற குற்றங்களில் ஈடுபடுவர் யாரும் சிக்காமல் தப்பிக்கவே முடியாது, மாட்டித்தான் ஆவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை வாசிக்கிறவர்களை இதை போன்ற வக்கிர சிந்தனையுள்ளவனும் இருப்பாங்க. எதிர்காலத்துல இதே போல் எதையாவது செய்விட்டு வருத்தப்படாதே, பெண்ணின் நலனை குறித்து கூட நீ சிந்திக்க வேண்டாம், உன் நலனுக்காக இது போன்ற செயல்களில் ஈடுபடாதேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு சர்ச்சைக்குரிய விமர்சனமா போயிட்டு இருக்கு. நீ சிறையில் தனிமையில் வருந்தி வருந்தி அழுதாலும் உன் வாழ்க்கை உனக்கு திரும்ப கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தவறான நண்பனை தவறு எனவும் பதிவிட்டுள்ளாரு. இவருடைய இந்த கருத்திற்கு ஆதரவாகவும் எதிராகவும் நெட்டிசன்கள் அவர்கள் கருத்து தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணையே குற்றவாளியாக மாற்ற முயற்சிப்பது மோசமான விஷயமாகும்னு சொல்லப்படுது. அதுவும் ஜேம்ஸ் வசந்தன் வந்து முதல் குற்றவாளி என்பது போல் சொல்கிறார். இந்த விவகாரத்துல பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீதுதான் தவறு என சிலர் நரேட்டிங் வந்து செய்கிறார்கள் என்ற பத்திரிகையாளர் கேள்விக்கு கோவை காவல் ஆணையர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குற்றம் செய்தவர்களுக்கு விரைந்து தண்டனை அளிப்பதை உறுதி செய்வோம். மேற்கொண்டு இது போன்ற கொடூரங்கள் நடக்காம பாதுகாப்பை உறுதி செய்வதும் ஆளுகின்ற அரசுக்கு பொதுமக்கள் அனைவருக்கும் உள்ள கடமையாகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நள்ளிரவு நேரத்துல துப்பாக்கியால் சுடப்பட்டு பிடிக்கப்பட்ட இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் தமிழகத்தில் அதிகரித்து வரும் இந்த மாதிரி சம்பவங்கள் கொடுமைகள் குறித்து பேட்டியில வந்து பேசியிருக்கிறாங்க. அதுல வந்துட்டு பார்த்தோம்னா மூத்த வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள் கோவை ஏர்போர்ட் பின்புறம் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஒரு பிரத்யேக ஆப் மூலம் பல ஆண்களும் பெண்களும் இந்த இடத்துக்கு வந்து செல்வதா சொல்றாங்க. இது வந்து அந்த அளவு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நேற்று முன்தினம் இரவு பதினோரு மணிக்கு கார்ல ஆண் ஆண் நண்பருடன் இளம்பெண் பேசி கொண்டிருந்த போதுதான் மூணு பேர் பைக்ல அங்க வந்திருக்கிறாங்க. ஆண் நண்பரை கத்தியால வெட்டி பாட்டிலால் தாக்கி மாணவியையும் தாக்கியிருக்கிறாங்க. இதுல வந்து பார்த்தோம்னா அந்த வன்கொடுமை வல்லுணர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஆண் நண்பர் தான் போலீஸுக்கு தகவல் சொல்லியுள்ளார். தற்போது மாணவிக்கு சிகிச்சை நடந்துட்டு இருக்கு. என்சிஆர்பி தகவலின்படி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் என்பது தமிழகத்தில் குறைவுதான். பொள்ளாச்சி சம்பவம் கூட்டு பாலியல் தான். ஆனால் தமிழகத்தில் குறைந்த சதவீதத்துல தான் கூட்டு பாலியல் வன்கொடுமைகள் இருந்தது. தற்போது அதிகமாகி கொண்டிருப்பதாக தெரிகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவமும் சரி, இந்த கோவை சம்பவமும் சரி, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ஆண் நண்பருடன் இரவு பேசி கொண்டிருந்த போதுதான் அந்த கொடுமை நடந்தது. இரவு பதினோரு மணிக்கு அப்படி என்ன பேச வேண்டியிருக்கு என்ற கேள்வி எழுகிறது. சமூகத்தின் பாதுகாப்பற்ற நிலையையும் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கு. இரவு பதினோரு மணிக்கு போனில் கூட ஆண் நண்பரிடம் பேசிக்கொள்ளலாம். இப்படி பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். மாணவியை சீரழித்தவர்கள் சட்டத்தில் நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. காவல்துறையும் நீதிமன்றமும் எந்த எல்லைக்கும் சென்று இந்த கயவர்களை தண்டிக்க வேண்டும். பாதுகாப்பு குறைபாடு உள்ள இடங்களே இது போன்ற கொடுமைகளுக்கு காரணமாகிறது.
மதுரை ஏர்போர்ட் பின்பக்கம் காட்டுப்பகுதியாக உள்ளது. எல்லா ஏர்போர்ட் பின்னாடியும் இப்படி காடுகள் தான் உள்ளன. காரணம், ஏர்போர்ட்டுகளை சுற்றி பெரிய கட்டிடங்கள் யாரும் கட்ட மாட்டார்கள். எனவே அந்த பகுதி புழக்கத்தில் இல்லாமல் போய்விடுகிறது. எந்த அளவுக்கு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியை நோக்கி செல்கிறார்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல ஆபத்து அதிகம். அந்த இடத்துல ஆள் நடமாட்டம் வந்தால் ஆபத்து தான். டெல்லி நிர்பயா வழக்கிலும் ஆள் இல்லாத பஸ்ஸில், இருட்டான பஸ்ஸில் தன்னுடைய ஆண் நண்பருடன் பேசி கொண்டிருந்த போது தான் அப்படி ஒரு விளைவு ஏற்பட்டு, இங்கு நான் சரி தவறு என்று பேசல, பெண்களுக்கு எதிராகவும் பேசல. இது சுதந்திர நாடு, இங்கு நாம் எங்கு வேண்டாலும் செல்லலாம். ஆனால் அங்கெல்லாம் காம கொடூரர்கள் வந்து விடுகிறார்களே, பெண்களின் பாதுகாப்புக்காகவே இதையெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. கொல்கத்தா மருத்துவமனை கொடுமையில் அந்த பெண் தன்னுடைய ஆண் நண்பருடன் பேசி கொண்டு பேசி கொண்டிருந்தார். இல்லையே, ஆடிட்டோரியத்தில் palathkaram செய்து கொலை செய்யப்பட்டு விட்டது விட்டாரே. அந்த அளவுக்கு பாதுகாப்பு குறைபாடுகள் உள்ளன. தேசம் முழுவதுமே இப்படிப்பட்டியான பிரச்சனை இருக்கின்றது. எனவே எதற்கெடுத்தாலும் காவல்துறையே குறை சொல்ல முடியாது. சுய உணர்வு என்று ஒவ்வொருவருக்கும் தேவை. கோவை வழக்கிலும் உடனடியாக போலீஸ் வந்தார்களே, தனிப்படையும் அமைத்தார்களே, எனவே காவல்துறையையும் குறை சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஈசிஆர் ரோட்ல ஜெர்மன் பொண்ணுக்கு மட்டுமே இப்படியான கொடுமைகள் நடப்பதா சொல்ல முடியாது. நிறையவே நடந்தாலும் அதில் பாதி சம்பவங்கள் வெளியே வருவதில்லை. அதே சமயம் பெண்களுக்கு அனைத்து சுதந்திரமும் இருக்கவே செய்கிறது. ஆனாலும் பாதுகாப்பு பிரச்சனை உள்ளதை இங்கு யாரும் சொல்வதில்லை. பாதிக்கப்பட்ட பெண்களின் குடும்பத்தினரின் வலியை நினைத்து பாருங்கள், அது மிகவும் கொடுமையானது அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு.